வணக்கம். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவில் கொடியேற்ற திருவிழாக்களில் ஒன்றாக ஆடிப்பூர திருவிழாவும் கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெறுவது வழக்கம். அதுபோல் கடந்த மாதம் 28-ம் தேதி ஆடிப்பூர திருவிழா விநாயகர் உற்சவத்துடன் தொடங்கி 29-ஆம் தேதி அதிகாலை உண்ணாமலையம்மன் சன்னதி முன்பாக உள்ள கொடிமரத்தில் சிவாச்சாரியர்கள் வேத மந்திரம் முழங்க கொடியேற்றத்துடன் வெகு விமர்சையாக தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து காலை இரவு என இரு வேளையும் விநாயகர் மற்றும் பராசக்தி அம்மன் வீதி உலா நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வான 10ஆம் நாளான இன்று அதிகாலை கோவில் நடை திறக்கப்பட்டு சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் தீபாராதனையும் நடைபெற்றது. மேலும் பஞ்சமூர்த்திகளுக்கும் சிறப்பு அபிஷேகம் தீபாராதனையும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பராசக்தி அம்மன் ராஜகோபுரம் அருகில் உள்ள வளைகாப்பு மண்டபத்தில் எழுந்தருளிய பராசக்தி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் பராசக்தி அம்மனுக்கு வளைகாப்பும் தீபாராதனையும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து காமதேனு வாகனத்தில் பராசக்தி அம்மன் எழுந்தருளி மாட வீதியில் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். அதனைத் தொடர்ந்து பராசக்தி அம்மன் உண்ணாமலை அம்மன் சன்னதி கொடிமரத்தில் முன்பாக எழுந்தருளி சிறப்பு அபிஷேகம் மற்றும் தீபாராதனையும் நடைபெற்றது. தொடர்ந்து பராசக்தி அம்மன் உண்ணாமுலையம்மன் கோவில் முன்பாக எழுந்தருளினார். அப்பொழுது அம்மன் சன்னதி முன்பாக கட்டைகளை பயன்படுத்தி தீமூட்டி தயார் நிலையில் இருந்தது. குயவர் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் பல தலைமுறைகளாக தீமிதி திருவிழாவில் பங்கேற்று வருவதாகவும், அதிலும் ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஆடிப்பூரத்தில் நடைபெறும் தீமிதி திருவிழாவில் 10 நாட்கள் விரதமிருந்து அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவிலில் பிரம்ம தீர்த்தத்தில் நீராடி பின்னர் சன்னதி முன்பாக எழுந்தருளிய அம்மனை வணங்கி தீயை மிதித்து வழிபடுகின்றார்கள். முன்னதாக தீமிதி திருவிழாவிற்கு கங்கு, அதாவது நெருப்பு மூட்டிய போது சுமார் அரை மணி நேரம் பெய்த கனமழையிலும் அந்த கங்கு அணையாமல் தகதகவென்று எரிந்து கொண்டிருந்தது குறிப்பிடத்தக்கது.
தாயே துர்கா தேவி, நாரணி தேவி, தாரணி தேவி, நந்தன தேவி, நர்த்தன தேவி, கானக துர்கா, லாவண துர்கா, சுந்தர துர்கா, சுந்தர துர்கா, சங்கரி சங்கவி சாம்பவி துர்கா, ஜோதியமாக ஜுவாலையுமாக பிரளயமாக தாயே நீ வரணும். விஜய துர்கா தேவி, நாரணி தேவி, தாரணி தேவி, நந்தன தேவி, நர்த்தன தேவி, கானக தேவி, லாவண தேவி, சுந்தரி தேவி, சௌந்தரி தேவி, சங்கரி சங்கவி சாம்பவி தேவி, ஜோதியுமாக ஜுவாலையுமாக பிரளயமாக தாயே நீ வரணும்.
சிம்மவாகினி சரணம், சிவ பிரம்மயோகினி சரணம், மங்கள பொங்கும் செல்வம் கொழிக்கும் மங்கள ரோகிணி சரணம், ராகு துர்கா சரணம், நவகிரக துர்கா சரணம், ஆயுள் முழுதும் அருளை பொழியும் துக்க நிவாரணி சரணம், தேவ துர்கா சரணம், வேதா துர்கா சரணம், ஈரேழு லோகமெல்லாம் உந்தன் அடியில் சரணம், துவாபர துர்கா சரணம், கலியுக துர்கா சரணம், தர்மம் செழிக்க நீதி நிலைக்க துர்கா தேவி வரணும்.
கனக துர்கா தேவி வன்புலி ஏறி சிம்மம் ஏறி சூலம் ஏந்தி பாலும் ஏந்தி வில்லும் ஏந்தி அம்பும் ஏந்தி சங்கும் ஏந்தி சக்கரம் ஏந்தி தாமரை கொடுவாள் கதையும் ஏந்தி எட்டுக்கரமா எட்டும் விதமா கொட்டும் வரமா தாயே நீ வரணும். தீரா துர்கா தேவி சைவம் கொண்டு வைஷ்ணவி என்று அறுபடையாட மழுபடையாட பாற்கடலாட பாம்பனையாட தேவருமாட மூவருமாட அண்டம் அகிலம் எல்லாம் ஆட ஒரு வழியாக வழித்துணையாக அருள்மழையாக தாயே நீ வரணும்.
சிம்மவாகினி சரணம், சிவ பிரம்மயோகினி சரணம், மங்கள குங்கும செல்வம் கொழிக்கும் மங்கள ரோகிணி சரணம், ராகு துர்கா சரணம், நவகிரக துர்கா சரணம், ஆயுள் முழுதும் அருளை பொழியும் துக்க நிவாரணி சரணம், தேவ துர்கா சரணம், வேதா துர்கா சரணம், ஈரேழு லோகமெல்லாம் உந்தன் அடியில் சரணம், துவாபர துர்கா சரணம், கலியுக துர்கா சரணம், தர்மம் செழிக்க நீதி நிலைக்க துர்கா தேவி வரணும்.
வா வா துர்கா தேவி வானமும் கூட பூமழை தூவ சிரசமும் ஆட சிகரங்கள் ஆட கால்கள் ஆட காலரும் ஆட கைகள் ஆட கைலையும் ஆட ஐப்பசி கார்த்திகை அடைமழை ஆட ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி தாயே நின் சரணம். பாலா துர்கா தேவி அஷ்டதிக்கும் அதிர்ஷ்டவசமாய் பாதம் ஆட பர்வதமாட கைவளையாட கைலையாட உக்கிரசூலம் ருத்ரம் ஆட சொக்கன் தக்கன் சன்னதி ஆட அந்த மாதியா வந்த தேவியே சாந்த ரூபியா தாயே நீ வரணும்.
சிம்மவாகினி சரணம், சிவ பிரம்மயோகினி சரணம், மங்கள குங்கும செல்வம் கொழிக்கும் மங்கள ரோகிணி சரணம், ராகு துர்கா சரணம், நவகிரக துர்கா சரணம், ஆயுள் முழுதும் அருளை பொழியும் துக்க நிவாரணி சரணம், தேவ துர்கா சரணம், வேதா துர்கா சரணம், ஈரேழு லோகமெல்லாம் உந்தன் அடியில் சரணம், துவாபர துர்கா சரணம், கலியுக துர்கா சரணம், தர்மம் செழிக்க நீதி நிலைக்க துர்கா தேவி வரணும்.
ஆஹா துர்கா தேவி ஆயிரங்கண்ணா சாமரம் வீச கிரிகிடமாட கிங்கினியாட மூக்குத்தியாட முக்கடலாட அட்டிகையாட அண்டமையாட சிம்மம் புலியும்.